ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் பகுதி பதினெட்டு. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணரை உலகிற்கு தெரியப்படுத்த ஒரு விவேகானந்தர் இருந்தார். அதுபோல் வள்ளலாருக்கு ஒரு மென்டார் வெளிக்கொண்டு வருபவர்கள் யாரும் இல்லை என்று பலரும் கூறி வருகின்றனர். ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டிலேயே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் விவேகானந்தரை பற்றி கூறியிருக்கிறார். அந்த விவேகானந்தர் தான் குருதேவர் குறிப்பிட்ட நரேந்திரன். ஸ்ரீ ராமகிருஷ்ணரை நரேந்திரன் சந்தித்தது அவரது பதினாறு வயதில். அதற்கு பிறகு ஆறு வருடங்கள் வாழ்ந்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அவர் சித்தியாகி ஐந்து வருடங்கள் கழித்து, அதாவது பதினோரு வருடங்கள் ஆன பிறகுதான் நரேந்திரனாக இருந்தவர் விவேகானந்தராக அமெரிக்காவின் சிக்காகோவில் நடந்த சர்வசமய மாநாட்டில் பேச்சாளராக பங்கு பெற்றார். அப்போதுதான் விவேகானந்தரான நரேந்திரன் தன் குருநாதர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்று பிரகடனப்படுத்தினார். இப்போ சொல்லுங்கள், ஸ்ரீ ராமகிருஷ்ணர் விவேகானந்தரை ஏற்கனவே உருவாக்கினாரா அல்லது விவேகானந்தர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை வெளியுலகிற்கு கொண்டு வந்தாரா? அன்று மாலை ஐந்து மணிக்கு தட்சிணேஸ்வர பஞ்சவடியில் மா உலவிக் கொண்டிருந்தார். மா என்பது மகேந்திரநாத் குப்தா. அப்போது ஸ்ரீ ராமகிருஷ்ணன் அறையில் வடக்கில் உள்ள சிறிய வராந்தாவில் ஓர் அற்புத நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது. அந்த வராந்தாவில் நரேந்திரர் பாடிக்கொண்டிருந்தார். ஓரிரு பக்தர்கள் அருகில் நின்று கொண்டிருந்தனர். மாவும் வந்து பாட்டை கேட்க ஆரம்பித்தார். பாட்டை கேட்டதும் அதிலேயே மனம் ஒன்றி போனார். இவ்வளவு இனிமையான குரலை அவர் குருதேவர் ராமகிருஷ்ணனை தவிர வேறு யாரிடமும் எங்கேயும் கேட்டதில்லை. அப்போது எதேச்சையாக குருதேவர் நின்றிருந்த திசையில் பார்த்தார் மா. பார்த்த கண்கள் பார்த்தபடி நின்றுவிட்டன. என்ன ஒரு காட்சி! ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஆடாமல் அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். கண்கள் இமைக்கவில்லை. மூச்சு கூட நின்றுவிட்டது போல் தோன்றியது. ஒரு பக்தரை கேட்டபோது இதுதான் சமாதி என்று அவர் கூறினார். தன் உடல் நினைப்பு அருந்த நிலையில் பிரபஞ்ச வெளியில் ஆன்மா சஞ்சரிக்கும் நிலையை சமாதி என்பார்கள். அந்த ஆத்மா பிரபஞ்சத்தோடு இணைந்து பல ஆற்றல் மிக்க செயல்களை செய்யும் வல்லமையை மகா சமாதி அடைந்த ஞானிகளுக்கு, சித்தர்களுக்கு உண்டு. அவர் சமாதி நிலையில் இருக்கும்போது அவரை சுற்றி இருக்கும் பக்தர்களுக்கு நிறைய அனுகிரகங்கள் கிடைக்கும். மா இந்த மாதிரி சமாதி நிலையை இதுவரை கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. வியந்து போனவர் இறைவனை சிந்திப்பதன் மூலம் ஒருவர் இவ்வளவு தூரம் புறநினைவை இழந்துவிட முடியுமா என்ன? எவ்வளவு ஆழ்ந்த பக்தியும் நம்பிக்கையும் இருந்தால் இந்த நிலை ஏற்படும் என்று தெரியவில்லையே என்று மனதுக்குள் நினைத்தார் மா. நரேந்திரர் பாடிக்கொண்டிருந்தார். சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே, சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே, சிந்தனை செய் மனமே. சந்ததம் அடியவர் சிந்தனையில் இனிக்கும் தத்துவமூர்த்தியை வித்தகனை, சந்ததம் அடியவர் சிந்தனையில் இனிக்கும் தத்துவமூர்த்தியை வித்தகனை. சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை சிந்தனை செய் மனமே. ஆயிரம் ஆயிரம் நிலவினை மிஞ்சும் அருள் சுடர் பொங்கும் பரம்பொருளை, மாய வினோதனை தூய மாமணியை மனங்கவர் மோகன பேருருவை. சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே, சிந்தனை செய் மனமே. அறிவினை நிகரில ஜோதியை புதிய அன்பிலே மென்னெழில் பூத்தவனை, அறிவினை நிகரிலா ஜோதியை புதிய அன்பிலே மின்னெழில் பூத்தவனை. இறைவனை இன்பமாம் கடலிலே முழுகி இருவிழி நீராக புலகிதமாய், இறைவனை இன்பமாம் கடலிலே மூழ்கி இருவிழி நீராக புலகிதமாய். சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே, சிந்தனை செய் மனமே, சிந்தனை செய் மனமே ஸ்ரீஹரியை தினமே, சிந்தனை செய் மனமே.
சிந்தனை செய் மனமே தினமே ஸ்ரீஹரியை சிந்தனை செய் மனமே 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 மனமே. இந்த கடைசி வரிகளை நரேந்திரர் பாடிய போது குருதேவரின் திருமேனி ஒரு முறை நடுங்கியது. மயிர் சிலுத்தது. கண்கள் இருந்து ஆனந்த கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. மா பார்த்து கொண்டே இருந்தார். திருச்சிற்றம்பலம்.